Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு மல்லி chutney ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். செஞ்சிங்கன்னா 10 இட்லி கூட அசால்ட்டாக சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து பருப்பு, நான் உடச்ச உளுந்து சேர்த்துருக்கேன். முழு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் பொரிய விட்டுக்கலாம். ரெண்டும் நல்லா கலர் மாதிரி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கூடவே 2 ஆனியன் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்ததும் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, நான் காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஆனியன் நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த chutney க்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் கலந்து வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா தண்டோடவே சேர்த்துக்கோங்க. தண்டில் தான் நமக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணுனாலும் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு 3 சில்லு அளவுக்கு தேங்காய் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் துருவலாக வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டுட்டு இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட வேணாம், திக்காக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கடுகு நல்லா புரிஞ்சு நல்லா வெடித்து வரணும். ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகாய் கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அந்த டைமில் ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தாளித்து நம்ம chutney யில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட chutney சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மல்லி chutney செஞ்சிங்கன்னா 10 இட்லி கூட சூப்பராகவே சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.